வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம வந்து நடுவு நிலைமை என்கிற அதிகாரத்துல நூற்றி ஒன்பது குறள், அதாவது நூற்றி பத்தொன்பது குறள் வரைக்கும் நாம பார்த்துட்டோம். இப்போ அதனுடைய கடைசி குறள் நூற்றி இருபதாவது குறள் குறளை நாம இப்போ பார்க்க போறோம். நூற்றி இருபதாவது குறள் வந்து ஒரு ஆஹ், சமுதாயத்தினுடைய ஒரு பெரிய ஆஹ், மக்கள் எல்லாரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஆக்டிவிட்டி, எல்லாரும் வந்து ஈடுபடக்கூடிய ஒரு தொழில், மக்களுக்கு பிரயோஜனமான ஒரு தொழில், அதுதான் வந்து வாணிகம். இந்த வாணிகம் செய்யறதுக்கு வந்து நாட்டையே பிடிச்ச கதையெல்லாம் அதுல இருக்கு. இப்ப நம்ம வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு வந்து நம்ம சொல்லும் பொழுது அவங்க வந்து வாணிகத்துக்கு வந்தவங்க அப்படின்னு சொல்லியிருந்தாலும் நம்ம வந்து முதல்ல வந்து அது இருக்குது. ஆனா அது நம்மளுடைய அறியாமையினால, நம்முடைய வந்து அந்த எ- எண்ணங்கள் இல்லாததுனால நம்மளை ஆண்டவர்கள் வந்து அவங்க வந்து அஹ், எப்படி வந்து அந்த ஒரு நாடு அல்லது நம்முடைய பக்கத்து நாடு இவங்களை எல்லாம் நம்ம சூழ இருக்கிறவங்க எப்படி அஹ், இந்த இதுல நம்ம எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி அந்த இதுகளெல்லாம் வந்து அன்னைக்கு சிறு சிறு மன்னர்களாக ஆண்டவர்களெல்லாம் அந்த எண்ணங்கள் எதுவும் கிடையாது. யாருமே வந்து ஒரு சிறு சிறு நாடுகளை வந்து அவங்க ஆண்டுகிட்டு அவங்களுடைய வாழ்க்கை வந்து சொகுசாக இருந்து மக்களை வந்து கஷ்டப்படுத்தி கொண்டு இருந்தார். இதிலே வரக்கூடியவன் நம்மளை விட மிகப்பெரிய அறிவாளியாக வரும் பொழுது அவனுக்கு வந்து வாணிக தேவையை எப்படி ஆகிறது என்றால், இந்த வா- அந்த வாணிகம் வந்து ஒரு இடத்துல அவன் வந்து இப்ப வந்து வந்திருக்கான் அப்படின்னா முதல்ல வந்து அவங்க அந்த கல்கட்டாவுல வந்து அவங்க வந்து அந்த வாணிகம் செய்யறதுக்கு வர்றாங்கன்னா அவங்க தான் வந்து அதுல முதல்ல வந்து அஹ், வாணிகத்துல வந்து இன்னைக்கு எக்கனாமிக் பிரின்சிபல்ஸ் எல்லாம் வந்து அதை வந்து எப்படி செய்யணும்னு சொல்லிலாம் அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இதுகளெல்லாம் வந்து உருவாச்சு. எக்கனாமி ஆஃப் ஸ்கேல், அதாவது வந்து அந்த செய்யக்கூடிய வாணிபத்தை வந்து விரிவுபடுத்துவது, பெரிதாக செய்வது. அது செய்யும் பொழுது வந்து அந்த ப்ரொடக்ஷன் வேல்யூ, ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து நமக்கு குறைஞ்சி அந்த நம்முடைய ஈட்டக்கூடிய லாபங்கள் வந்து நமக்கு ஜாஸ்தியாகும்.
அப்போ வந்து அஹ், நம்மளை விட அவன் அறிவாளியா வந்ததுனால என்ன ஆகி போகுதுன்னா, அவன் ஒரு இடத்துல இருந்து பார்த்து ஒரு பொருட்களை வந்து வாங்குறான். அப்போ பக்கத்து நாடுன்னு சொல்றாங்க, அவங்கள பார்க்க அங்கேயும் வந்து அதே பொருள் உற்பத்தி ஆகுது. அவங்க இடத்துல வந்து அதையும் கொஞ்சம் அஹ், வாங்கி பார்க்கான், அங்க பார்க்கான், இங்க பார்க்கான். அப்போ வந்து இந்த கல்கட்டாவில இருந்து அவன் அப்படியே நேர வந்து அப்படி ஒரிசா இந்த மாதிரி அஹ், உத்தரப்பிரதேசம் இப்படின்னு சொல்லி இப்படி எல்லா இடங்களையும் வந்து வாணிகத்தை வளர்க்கிற. ஆக வாணிகங்கிறது வந்து லேசான விஷயம் ஒண்ணும் கிடையாது. ஒரு பெரிய ஆக்டிவிட்டி அந்த வாணிகம் அப்படிங்கிறது. இப்படி அவங்க எல்லாத்தையும் செய்து கடைசி எல்லாத்துலயும் அந்த நெட்வொர்க். இப்ப இன்னைக்கு வந்துகிட்டு ஆஹ், எப்படி வந்து இந்த நெட்வொர்க் வந்து நமக்கு வந்து இன்னைக்கு வந்து உலகத்தை வந்து டெக்னாலஜிக்கலி வந்து நம்ம வந்து நெட்வொர்க்கை வந்து வேர்ல்டு வைடு வெப் அப்படின்னு சொல்லி அந்த பூமியையே வந்து அந்த ஒரு ஆஹ், அந்த நெய்தல் அந்த வெப்புக்குள்ள வந்து நம்ம வந்து இப்ப போட்டுக்கிட்டாங்களோ அதே மாதிரி இதுதான். அப்படி செய்தவங்களால தான் இன்னைக்கு அந்த வேர்ல்டு வைடு வெப்பையும் வந்து அவங்களால முடிஞ்சது. ஏன்னா அவன் அட்வான்ஸ்டா நம்மளை விட அவன் மேல இருந்து அவன் நம்மளை விட பல அறிவுகளை அவன் பெற்றதுனால எல்லாத்துலயும் ஒரு ஸ்டெப்பு முன்னால போய் போய் அவன் டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றும் உருவாக்கி இன்னைக்கு எல்லாத்தையும் டெக்னாலஜிக்கலி வந்து எல்லாத்தையும் இணைச்சு இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஆஹ், பெரிய அளவுக்கு வந்து அவங்க சம்பாத்தியங்களும் அவங்களுடைய நாட்டினுடைய வளமும் அதை விட முக்கியமா வந்து அவங்களுடைய பிறரை தாக்கக்கூடிய வல்லமையை வந்து அவங்க ரொம்ப பெற்றதுனால எல்லா இதுலயுமே வந்து அவங்களுடைய சொல்லுதான் ஏறக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. ஆக ஒரு நாட்டுல வந்து ஒரு செல்வம் வந்து உருவாகி அதுல எல்லாம் வந்து அவங்க வந்து அந்த பாதுகாப்பு அரண்களை எல்லாம் அதெல்லாம் நம்ம திருவள்ளுவர் சொல்றாரு. அதெல்லாம் வந்து நாம வந்து எப்படியோ வந்து நம்ம செய்யாம விட்டுட்டோம். எல்லாமே வந்துகிட்டு நாம வந்து ஆஹ், ஏதோ அப்படியே வந்து வாழ்ந்தோம் போனோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னத்தையோ வந்து திருவிழா கொண்டாடிட்டு இதுல நாம போயிட்டோம் ஒழிய ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துல நாம என்ன செய்யணும், என்ன கண்டுபிடிச்சோம்? ஆனா இதெல்லாம் வந்து அவங்க அப்படி இல்லை. அவங்க வந்து அந்த அட்வான்ஸ்டா இருந்ததுனால எல்லாத்தையுமே முதல் முதல் ஸ்டெப் வைக்கிற, முதல்ல எவன் ஸ்டெப் வைக்கிறானோ அவனுக்கு தானே ஃபர்ஸ்ட் பெனிஃபிட். நீ என்ன இடத்துலயும் நீங்க பாருங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் வந்து அவனுக்கு தானே கிடைக்கும்.
அவன் வந்து அந்த வகையில வந்து அவங்க எல்லாத்துலயும் அட்வான்ஸ்டா போய் அந்த நாடை வந்து அப்போ அவங்க நினைக்கிறாங்க, இது வந்து வெறுமையா வந்து கமர்ஷியல் ஒப்பந்தங்கள் போட்டா போதாது, இது வந்து இந்த நாடுமே நம்முடைய கண்ட்ரோல்ல இருக்கணும். இந்த ராஜா வந்து வந்து ஒண்ணு கண்ட்ரோல்ல இருக்கணும், இல்லைன்னா அந்த ராஜாவை தூக்கிட்டு அவங்கள வந்து இன்னொருத்தனை கொண்டு வைக்கணும், அதுங்களுக்கு வந்து படையை அனுப்பணும். ஆக இப்படி அந்த இந்தியாவில் வந்து இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்ததுக்கப்புறம் தான் இந்த இந்தியாவே வந்து அவன் வந்து அந்த இந்தியாவே வந்து ஒரு நெட்வொர்க்ல வந்து அவன் நீட் பண்றான். பண்ணி இந்தியாவை வந்து அதுக்கு ஒரு பேர் வந்து அவங்க இந்தியான்னு சொல்லி வைக்கிறாங்க, எல்லாம் செய்றாங்க. இப்படி ஆக இந்த வாணிபம் லேசான ஒண்ணால அதைத்தான் வந்து வாணிபத்தை அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால சொல் சொல்லியிருக்கிறாரு. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமவோர் செய். அது என்ன அப்படின்னாச்சுன்னா, அவரு வந்து அத நம்ம திருவள்ளுவர் வந்து இதுல சொல்லக்கூடியது வந்து இந்த வாணிகத்தை பத்தின உள்ள ஒரு ருடிமெண்டரி, ஒரு ஆரம்ப நிலை. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, வாணிகம்னா என்னன்னா, வாணிகம் வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோர் செய். வேற எதுவுமே வந்து இந்த நெட்வொர்க்குகளை பத்தியோ அல்லது வந்து எக்கானமி ஆஃப் ஸ்கேல் அப்படிங்கிற மாதிரியோ இப்படி வந்து இந்த கான்செப்டுகள் வந்து அந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால வந்து திருவள்ளுவர் வந்து அதை யோசித்தாலுமே அதை வந்து இந்த இடத்துல அவர் சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வாணிகம் நீ வந்து எப்படி செய்ய வேண்டும், வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அதை பிறருடைய பொருளை பேணி பிறவும் பிறவும் பேணி, அது அந்த பிறருடைய பிறலை பொருளை பேணி தமபோல் செய். நம்முடைய பொருளை வந்து நம்ம என்ன செய்வோமோ அதை மாதிரி நீ வந்து உன்னுடைய வாணிபத்துல நீ பிறருடைய பொருளை வந்து ஆஹ், நம்முடைய பொருளை வந்து நாம எப்படி வந்து ஒரு நமக்கு உள்ள பொருளுக்கு வந்து அஹ், சேதாரம் ஏற்பட்டுறக்கூடாது, அதுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அது வந்து அழுகி போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம வந்து எப்படிலாம் வந்து அதை பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி அந்த பிறருடைய பொருளையும் வந்து நாம வந்து பாதுகாக்கணும். இதை வந்து திருவள்ளுவர் சொல்றார். இதுதான் வந்து அந்த வாணிகம் அப்படிங்கிறதுக்கு அன்னைக்கு திருவள்ளுவர் வந்து சொல்றார். இதுக்கு மேல வந்து அதுல வந்து ஒண்ணும் இல்லை. ஆனா இதுதான் வந்து உண்மை.
அப்படி அப்போ இன்னைக்கு வந்து ஆனா இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு வந்து இந்த குறளை நம்ம வந்து நம்ம கேட்கவே இப்போ வந்து இதுக்கு வந்து நாம இந்த குறள்ல இந்த குறளை விட வந்து இந்த வாணிபத்தை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. இன்னைக்கு உள்ள வாணிப நிலை வந்து இந்த குறளோட உள்ள உண்மை, அடிப்படை உண்மை ஒண்ணுதான். ஆனாலும் கூட இன்னைக்கு பேசுறதுக்கு வந்து அது நிறைய, ஏன்னா அதுக்குள்ள வந்து அவ்வளவு ஒரு பெரிய வாணிபத்தால வந்து உலகமே நிறைஞ்சு போச்சு. எல்லா நாடுகள்லையும் எல்லா நாடுகள்லையும் முதல்ல வந்து ஒரு நாடுகளுக்கும் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாடுக்கும் ஒப்பந்தம் ஏற்படணும்னா முதல்ல ட்ரேடு ஒப்பந்தம் தான். அதுதான் வந்து முதல்ல அது நடக்கும். அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து உலகம் போல அந்த வாணிபம் வந்து இன்னைக்கு பெரியதாக இருக்கு. திருவள்ளுவர் சொல்லக்கூடிய காலத்துல அந்த இது இல்லை. அவர் வந்து ஒரு பேசிக் பிரின்சிபிள். ஆனா அந்த பேசிக் பிரின்சிபிள் வந்து இன்னைக்கும் பொருந்தும், அது என்னைக்கும் பொருந்தும். அதைத்தான் அவர் அதை சொன்னார். நீ வந்து பேணி பிறவும் தமபோற் செய்ய அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு வந்து இந்த பேசிக் பிரின்சிபிளை வந்து நாம வந்து மக்கள் இந்த வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து இதை கடைப்பிடிக்கிறாங்களா என்னன்னு பார்த்தாச்சுன்னா அது வந்து இல்லை. அது அப்படிலாம் இருந்துச்சுன்னா கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் லா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு எதுக்கு ஒரு வரணும்? பையர்ஸ் பிவேர், அதாவது நீங்க வந்து பொருளை வாங்குபவர்களை நீங்கள் ஜாக்கிரதை, பையர்ஸ் பிவேர். அந்த அப்படி அதுக்கெல்லாம் இன்னொன்று ஒரு இது என்ன, இதையெல்லாம் இப்போ வந்து சொல்ல வேண்டிய நிலை இருக்கு. ஏன்னா மால் பிராக்டிஸ் அப்படின்னு நம்ம வந்து தமிழ்ல வந்து அதை சொல்லும் பொழுது அந்த ஒரு நிறைய குற்றமான காரியங்களை எல்லாம் இவங்க வந்து அந்த வாணிபத்துல கையாள ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பொருளை வந்து இப்ப பாருங்க, இந்த மாசம் வந்து இந்த பேஸ்ட் வந்து வாங்கினா இந்த பேஸ்ட் வந்து வாங்கின உடனேயே உள்ளுக்குள்ள வந்து ஏர் பபிள்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அது வச்ச உடனே அப்படின்னா எடுத்து புதுசா வந்து நம்ம இந்த பின்பக்கத்துல இருந்து நாம வந்து புதுக்கி வந்து அதுல வந்து நம்ம இது பண்ணுவோம். அது பண்ணின உடனேயே ஒரு இன்ச்சுக்கு வந்து அந்த ஏர் பபிள்ஸ் வந்து போய் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து இந்த உண்மையான டூத் பேஸ்ட் வந்து அதுல இருக்கு.
இது யார் செய்யறா? எல்லாம் பெரிய பெரிய படிச்சவங்க, வேலை பார்க்கக்கூடிய கார்பரேட் அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி காரியங்கள் செய்யறாங்க. இதே மாதிரி வந்து மால் பிராக்டிஸ் வந்து சமீபத்தில் கூட ஒரு பெரிய கம்பெனி வந்து ஒரு அந்த ஒரு உணவுப் பொருள் கம்பெனி அவங்கெல்லாம் வந்து அந்த நூடுல்ஸ் கம்பெனி நூடுல்ஸ் கம்பெனியை வந்து எவ்வளவு பெரிய வந்து அவங்களுக்கு எவ்வளவு கோடிக்கணக்கில் வந்து நஷ்டங்கள் உருவாச்சு. அவங்க போட்ட வந்து அந்த பொருட்கள் எல்லாம் மக்கள் மத்தியில வந்து நீங்க வந்து தவறான எடையும் அதுக்கப்புறம் தவறான குவாலிட்டி இந்த இதுகளையெல்லாம் நீங்க கொடுத்து மக்களை ஏமாத்துறீங்கன்னு சொல்லி அவங்க மேல வந்து அந்த கேஸை கொண்டு போனதுனால அதை வந்து மத்திய சர்க்கார் வந்து இந்த எஃப்எஸ்எஸ்ஏஐ அப்படிங்கிற அந்த சட்டத்துல அந்த இதுல அவங்க வந்து அதை பேன் பண்ணி எவ்வளோ காலமா வச்சு திருப்பி தான் அதுக்கப்புறம் இது பண்ணாங்க. இந்த சமீபத்தில் கூட வந்து இங்க ஒரு ஒரு ஃபாரின் ஃபுட் கம்பெனி வந்து ஒரு பெரிய ரொம்ப சிக்கனுக்கே வந்து சக்கரவர்த்தி அவங்கள வந்து பிடிச்சாச்சுன்னா அவங்களுடைய இடத்துல வந்து இந்த இன்னைக்கு இந்த சிக்கன் வேணும்னா இன்னைக்கு எடுத்து நமக்கு வந்து நாளைக்கு அதை வந்து சமைச்சு அதை வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு நல்ல ரெஃப்ரிஜரேஷன் வந்து ஒரு நல்ல பெஸ்டா இருந்துச்சு, அது வந்து அக்செப்டபிளா இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு ஒன் வீக் வந்து ரெஃப்ரிஜரேஷன்ல வச்சு அதுக்கப்புறம் கூட எடுத்து கொடுக்கலாம். நாலு மாசம் அஞ்சு மாசம் வந்து ரெஃப்ரிஜரேஷன்ல இருந்த இறைச்சிகளை எல்லாம் வச்சு வந்து அவங்க வந்து விற்கிறாங்க. அதை வந்து அரசாங்கத்துல வந்து அவங்க பறிமுதல் பண்ணி அவங்கள வந்து கடையை இழுத்து மூடிடுறாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா இதுல வந்து அங்கிங்கனாதபடி எல்லா துறையிலையும் மால் பிராக்டிஸ், எல்லா பொருட்களையும் வந்து இந்த மாதிரி வந்து செய்யக்கூடிய நிலை இன்னைக்கு வாணிபத்துல வந்துச்சு. எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிஸ் தானே, அவங்க தானே இவ்வளோத்தையும் வந்து இவ்வளவு ப்ரொடக்ஷன் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அப்படி எந்த பொருட்களை எடுத்தாலுமே எந்த பொருட்களை எடுத்தாலுமே வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி ப்ராடக்ட் வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த வாணிகம் வந்து வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோற் செயின். அதை வந்து நாம வந்து அப்படி பேணி வந்து பிறவும் தமபோல் செய்தாதான் வந்து இந்த குற்றங்கள்லாம் வராது. ஆனா இன்னைக்கு உள்ள நிலைமை வந்து அப்படி இல்லை. இந்த வாணிகம், இந்த காமர்ஸ் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் வந்து எப்படியோ வந்து சிதைஞ்சு அந்த இதெல்லாம் வந்து இப்படி ஒவ்வொரு பெரியவர்கள் சொல்லும் பொழுது சாதாரண சிறிய சிறிய கடைக்காரர்கள் எல்லாம் அதை செய்ய ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க எல்லாமே வந்து அவங்க க கையில உள்ள பொருட்கள் எல்லாம் வந்து எவ்வளவு நாளானாலும் அதை கொண்டு விற்கிறது, விலையை வந்து தாறுமாறா வந்து ஏத்துறது. இப்ப நீங்க வந்து இந்த கார்பரேட்ஸ்லாம் வந்து நிறைய பொருட்களை வந்து இஷ்டப்படிக்கெல்லாம் வந்து அந்த விலைவாசிகளை வந்து உருவாக்குறாங்க. அதே மாதிரி இந்த மருந்து துறையில வந்து எவ்வளவோ பெரிய, அதாவது மருந்து துறையில நடக்கக்கூடிய அந்த அநியாயமான அந்த விற்பனை மோசடி எல்லாம் வந்து ரொம்ப ஜாஸ்தி இந்த மெடிக்கல் துறையில. இதெல்லாம் வந்து நம்ம வந்து அடுக்கிக்கிட்டே போகலாம். இதுக்கு வந்து இந்த இதுல இந்த லிட்டிகேஷன், அதாவது இது சம்பந்தமான கேஸ்களே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் வந்து கேஸ்கள் இருக்கு. ஒன்றும் செய்ய முடியல. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு நீங்க வந்து இதெல்லாம் வந்து நடத்தக்கூடிய இந்த மாதிரி இந்த தொழில்கள் இதுகளை எல்லாம் வந்து ஒரு நல்ல ஆர்கனைஸ்டா நடத்தணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட் அந்த இதுகள் அதெல்லாம் வந்து நம்ம உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு சொன்னா அங்க பாத்தீங்கன்னா அங்க பெரிய மோசடி. அந்த அந்த ஷேர் மார்க்கெட்ல வந்து நடக்கக்கூடிய மக்களுடைய பணங்களை இதுலெல்லாம் வந்து அவங்க அதுல சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் அந்த பணத்தை கையாடல் பண்றதெல்லாம் பார்க்கும் பொழுது ஐம்பதாயிரம் கோடி லட்சம் அப்படிங்கிற அளவுல வந்து இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட ஒருத்தரை பற்றி ஆஹ் ஒரு பெரிய தொழிலதிபரை பத்தி பேசும்பொழுது அவரு வந்து ஒரு கம்பெனி வச்சு ஆஹ் அந்த ஒரு மின்சாரம் மின்சாரம் டிஸ்ட்ரிபியூஷன், அவர் வந்து மின்சாரம் தயார் பண்றாரு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த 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 தயார் பண்ணக்கூடிய மின்சாரத்தை வந்து அவர் அதை ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிக்கு வந்து அவர் அதை கொடுத்து அவங்க வந்து மக்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய லஞ்ச லாவண்யத்துல வந்து அதை வந்து ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு மாநிலங்களையும் போய் அவங்கள வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி அவங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய பாதுகாப்பு.
அதெல்லாம் வந்து இது பண்ணி ஆஹ் எல்லா இடங்கள்லையும் எல்லா மாநிலங்கள்லையும் அவங்க வந்து அவங்களுடைய தொழிலை வந்து விரிவுபடுத்துகிறார்கள். அவன் வந்து அவன் பேர் என்ன, பிரிட்டிஷ்காரன் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வச்சதை விடலாம் வந்து படு பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம என்ன சொல்றோம்னா, நாம வந்து ஒரு பெரிய சுதந்திர நாடுன்னு நம்ம சொல்லுவோம். சுதந்திர நாடுன்னா அதுல வந்து எல்லா மக்களுக்கும் வந்து முன்னால வந்து எதற்காக நம்ம வந்து பாடுபட்டோமோ, எதற்காக வந்து நம்ம ஆங்கிலேயர்களை விரட்டினோமோ, அதை வந்து இங்க இருக்கக்கூடாதுல்ல. வெள்ளையன் அடித்த கொள்ளையை இவன் வந்து இவனே வந்து செய்யலாமா? இப்ப இந்த போஃபோர்ஸ் ஊழல் அப்படின்னு கூட முன்னால வந்து அந்த ராஜீவ்காந்தி இருக்கும்போது அந்த எண்பதுகள்ல அதெல்லாம் கூட ஒரு பெரிய பிரச்சனையா வந்து அதை வரும் பொழுது அது வந்து திரை மறைவுல நடந்தா கூட இன்னைக்கு வந்து பட்டப்பகல்ல வந்து மத்திய சர்க்காருடைய ஆதரவோட இன்னைக்கு வந்து அது வெளியே அது பாட்டுக்கு அதை விட எல்லாம் பல மடங்கு நடந்துகிட்டு இருக்குங்க. இங்கே மட்டும் இல்லாம வந்து அமெரிக்காவுக்கும் அது வந்து போயிருக்கு. இன்னைக்கு இங்க வந்து ஒருத்தன் ஆக்ஷன் எடுக்கல, அமெரிக்காக்காரன் ஆக்ஷன் எடுக்கல. அது வந்து ஒரு போட்டியா கூட இருக்கலாம். ஆனா ஆக்ஷன் அவன் எடுத்திருக்கான். ஆனா இங்க யாரும் எடுக்க காணும், இங்க வந்து வளர்ந்துட்டு. ஆக இப்படி பார்த்தாச்சுன்னா இந்த வாணிகம்ங்கிற இந்த மோசடியில வந்து நாம வந்து இன்னைக்கு சிக்கி இருக்கோம். எப்படி வந்து முன்னால வந்து அந்த வாணிகம் வந்து ஒரு வந்து பிறவும் தமவும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கடுமையான விதிகள் வந்து நாம வந்து இந்த கார்பரேட்ஸ்க்கு வந்து மட்டும் நம்ம வந்து இடம் கொடுக்கவே கூடாது. அவங்க வந்து ஒரு ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிற அந்த ஒன்றை தவிர அவங்களுக்கு வேற எதுவும் இல்லை. அவங்க எல்லா ஹியூமன் ரைட்ஸையும் வந்து அவங்க மிதிச்சு போட்டுருவாங்க. அப்ப சமீபத்துல கூட வந்து நம்ம தமிழ்நாட்டுல கூட ஒரு ஸ்ட்ரைக் நடந்துச்சு. ஒரு அதே மாதிரி ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி தான். அங்க அங்க வந்து எந்த விதமான சுதந்திரமும் வந்து அதுல கிடையாதுங்க. அதுல வேலை பார்க்கறவங்களுக்கு எந்த சுதந்திரமும் கிடையாது. இப்படி வந்து நாம வந்து இந்த வாணிகத்தினால வந்து அதனால இந்த பழைய நம்முடைய இந்த முறைகள், இந்த பிறகு வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பேணம் பேணி பிறவும் தமவோ செய். எத்தனை வார்த்தை இருக்கு பாருங்க. பேணி பிறவும் தமவோ செய்யும். அவங்களுக்கு தான் வாணிபம் செய்வாருக்கு வாணிகம்.
இதுல வந்து நம்ம வந்து என்ன நஷ்டமும் அடைய போறது இல்லை. சாதாரணமா வந்து ஒரு தொழிலை வந்து நீங்க வந்து ஒழுங்கான முறையில செய்தா ஒழுங்கான முறையில உங்களுக்கு வரக்கூடிய பணம் வரும். அதை நீங்க வந்து விரிவுபடுத்தும் போது வந்து அதை விரிவுபடுத்தலாம். அதுக்கு வந்து தக்காப்புல நீங்க வந்து இருக்கணும். அதெல்லாம் நீங்க செய்து உங்களுடைய பணங்களை வந்து சிதறடிக்காம நீங்க வந்து இதெல்லாம் சேமிச்சு வச்சு எல்லாத்தையும் நீங்க செய்யும்போது அதை வந்து விரிவுபடுத்தலாம். அப்போ வந்து இன்னும் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து எந்த காலத்துலையும் யாரும் வந்து அதை வந்து வேண்டான்னு வந்து சொல்லலை. ஆனால் இது வந்து நமக்கு இன்னும் இந்த பிடியில வந்து இந்த வாணிப பிடியில வந்து நம்ம வந்து சிக்கி கிடக்கும். அதனால இந்த குறள் வந்து நமக்கு வந்து ஒரு வாணி. இதன் பிரகாரம் வந்து வாணிபங்கள் நடந்தால் நமக்கு நன்றாக இருக்கும். சரியா நண்பர்களே, நாம இது வரைக்கும் இதையெல்லாம் நம்ம பேசிட்டோம். இன்னும் அடுத்தாப்புல நம்ம வந்து ஒரு புதிய அதிகாரத்தை அடுத்தால நம்ம பேச போறோம். அதுவரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.